ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ரெண்டாம் திருமொழி மூணாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன் படுத்துன்னு இருக்கான். எழுந்துட்டு தாய்ப்பால் குடினா குடிக்க மாட்டேங்கிறான். மணியோ பன்னெண்டு மணி ஆறுது. முந்தின நாள் இரவும் தாய்ப்பால் குடிக்கல, இன்று காலையும் குடிக்கல, பகல் உச்சி காலமே வந்துருத்து, இன்னும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். அப்படியே எழுப்பினாலும் கொஞ்சம் சோம்பல் முறிக்கிறான், மறுபடியும் படுக்கிறான். பெரியாழ்வார் யசோதை கெஞ்சரா, நீ எவ்வளவு விஷமம் பண்ணியிருக்க, நான் அதுக்கெல்லாம் உன்னை என்ன தண்டிக்கிறேனா, உன்னை செல்லம் கொடுத்து தானே வளர்க்கிறேன், அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு எழுந்துருடா, எழுந்து தாய்ப்பால் குடிடான்னா. கிருஷ்ணன் மடக்கிட்டான். இரு இரு இரு, எத்தனையும் செய்ய பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம்படாதேன்னு போன பாட்டுல சொன்னியே, நீ என்ன விஷமம் பண்ணாலும் நான் உன்னை தண்டிச்சதே இல்லைன்னு. ஒரு நாள் என்னை உரல்ல கட்டி போட்டு என்ன அட்டி அடிச்ச, பண்றதெல்லாம் பண்ணிட்டு வசனம் பேசும்போது மட்டும் நான் உன்னை தண்டித்ததே கிடையாது, நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் கேட்கறதே கிடையாது அப்படின்னு சும்மா சொல்ற, எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சியா? கண்ணை மூடிட்டு தூக்கத்திலேருந்தே கிருஷ்ணன் பதில் சொல்றான். அன்னைக்கு என்ன உரலோட கட்டி போட்டு அடிச்சியோ இல்லையோ, நீ அடிச்ச அந்த அடிக்கு உனக்கு தண்டனை என்னன்னா நான் ரெண்டு நாள் தாய்ப்பாலே குடிக்காம இருக்கேன், அதுதான் தண்டனை, போயிட்டு வந்துட்டான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அட பாவி, அன்னைக்கு நான் உன்னை அடிச்சேன்னா அதுக்கு வேற காரணம் இருக்குடா, என்னன்னு சொல்ற கேட்டுக்கோ அப்படின்னு கிருஷ்ணனை எழுப்ப பார்க்கிறாள். அதுதான் மூன்றாவது பாசுரம். நீ என்ன ஒரு நாள் அடிச்சுட்ட, அதுக்கு தண்டனை நான் இப்ப தாய்ப்பால் குடிக்க மாட்டேங்கிறான், ஏன் அடிச்சேன்னு விளக்கம் கொடுக்கிறா. மூணாவது பாசுரம். தம் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார் வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா உந்தையார் உன் திறத்தரல்லர் உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன் நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முலை உணாயே. தம் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார் வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா உந்தையார் உன் திறத்தர் அல்லர் உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன் நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முலையுணாயே. கிருஷ்ணா, அன்னைக்கு ஏன் தெரியுமா உன்னை அடிச்சேன்? அன்னைக்கு நீ விளையாட போன இடத்துல உன் நண்பர்களை எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு குத்தி அனுப்பியிருக்க. அவள்லாம் வீட்டுல போய் உன்னை பத்தி புகார் சொல்லிட்டா அவ அவ அம்மாட்ட, இந்த மாதிரி கிருஷ்ணன் எங்களெல்லாம் போட்டு அடிச்சுட்டான்னு. அவ அம்மா அத்தனை பேரும் கையில கம்பு எடுத்துட்டு வேகமா உன்னை அடிக்க போறேன்னு வந்தா. அவ உன்னை அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தாண்டா நான் செல்லமா என்ன பண்ணேன்னா, அந்த தாம்பு கயிறால உன்னை நாலு அடி அடிச்சு உரலோட கட்டி போடுறாப்புல கட்டி போட்டதெல்லாம் எதுக்குன்னா உன்னை அடிக்கணுங்கிறதுக்காக கிடையாது, அவ உன்னை அடிக்காம இருக்கணுங்கிறதுக்காக, உனக்கு வலிக்கணுங்கிறதுக்காக கிடையாது. அது சும்மா பாவனா. அவ அடிக்கிற அடி அந்த வலி உன் மீது படக்கூடாது. இன்னொன்னு, என் குழந்தைய நான் அடிக்கலாம்டா, அதுக்காக ஊரார் வந்து அடிக்கலாமா? அதை விடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் செல்லமா அடிச்சேன். கிருஷ்ணன் சொன்னான், அப்படி கிடையாது, அவ என்ன அடிக்க வந்தா நீ என்ன பண்ணிருக்கணும், நீ ஒரு கம்பை எடுத்துட்டு அவளை அடிக்க போயிருக்கணும். அவ என்ன அடிக்கிறத தடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் என்ன போட்டு அடிச்சா என்ன அர்த்தம்? இதுதான் காப்பதா? கிருஷ்ணன் வச்சனம் பேசுறான். இந்த உலகத்திலேயே முதன் முதலா ஒருத்தனை காப்பாத்துறேன்னு சொன்னவர் எப்படிப்பா காப்பாத்துறேன்னா அடிக்க வந்தவனை அடிக்க மாட்டாராம், அடி வாங்கறதுக்காக இருந்தவனை போட்டு அடிச்சுட்டு நான் உன்னை காப்பாத்தினேன் பாரான். இதெல்லாம் ஒரு கதையாமா, நான் ஒத்துக்க மாட்டேங்கிறான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, கொஞ்சம் பொறுமையா பாட்டி என்ன சொல்றேங்கிறத கேளுப்பா. தம் தம் மக்கள், மக்கள்னா குழந்தைகள்னு அர்த்தம், மகன்கள். தம் தம் மக்கள் அவரவருடைய குழந்தைகள் அழுது சென்றால், அழுது சென்றால்னா அழுதுண்டே வீட்டுக்கு திரும்பி போறா. எப்போ? உன் கூட விளையாடிட்டு அந்தந்த வீட்டு பிள்ளைகள்லாம் தம் தம் மக்கள் அவரவருடைய மகன்கள் எல்லாம் அழுது சென்றால் அழுதுண்டே கண்ணை கசக்கிண்டே வீட்டுக்கு போறாப்பா. தாய்மார் ஆவார் தரிக்ககில்லார். தாய்மார் ஆவார், அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அம்மா இருப்பாள் இல்லையா, உனக்கு நான் ஒரு அம்மா இருக்கேன், அது போல அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தாய்மார் ஆவார், அம்மான்னு ஒருத்தர் இருப்பா இல்லையா, அவ தரிக்ககில்லார். தரிக்ககில்லார்னா பொறுத்துக்க மாட்டா. அச்சுச்சோ குழந்தை இந்த மாதிரி அழுதுன்னு வரானே, அவங்களை கூப்பிட்டு கேட்பா, ஏன்டா அழுதுன்னு வர, என்ன விஷயம்னு கேட்பா. உடனே அதுகள் என்ன சொல்லும், கிருஷ்ணனோட விளையாடின்னு இருந்தோம், சாதாரணமா தான் விளையாடின்னு இருந்தான், திடீர்னு ஏதோ பொல்லாதவனா மாறிட்டான், எங்களெல்லாம் போட்டு குத்தி அடிச்சு ஒரேடியா விஷமம் பண்ணிட்டான், ஒரே வலிக்கிறது, முதுகுல போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டான், கன்னத்துல அரைஞ்சுட்டான் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு அழுதுட்டே போறது. முதுகுல பார்த்தா சங்கு சக்கர ரேகையோட உன் கை பதிஞ்சிருக்கு, இன்னொருத்தனுக்கு பார்த்தா சங்கு ரேகையோட கன்னத்துல பார்த்தா உன்னுடைய கை ரேகைகள் பதிஞ்சிருக்கு. இப்படி எல்லாம் சமத்தியா எல்லாம் அடி வாங்கியிருக்கு. அப்ப அவ அம்மா எல்லாம் சும்மா இருப்பாளாடா, அடிக்கத்தானே வருவா, இதுக்கு போய் நான் திருப்பி அடிக்கிறேன்னு போனா எத்தனை பேரடா அடிக்க முடியும்? அதனால தம் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார். அவாவா வீட்டு குழந்தை அழுதுண்டே வீட்டுக்கு போனா அந்தந்த அம்மாக்கள் பொறுத்துக்க மாட்டா. அவ என்ன பண்ணுவா, வந்து நின்மேல் பூசல் செய்ய. வந்து எங்க வருவா, யார் அடிச்சான்னு கேட்டா கிருஷ்ணன்னு பசங்கள்லாம் சொல்லிடுத்து வந்து நேரா நம்ம வீட்டுக்கு தான் வருவா. வந்து நின்மேல், நின்மேல்னா உன்னோடு, பூசல் செய்ய, பூசல்னா சண்டைன்னு அர்த்தம். பூசல் செய்ய உன்னோடு சண்டை போட்டு திரும்ப கம்பால உன்னை வீறு வீறுன்னு வீறுறேன்னு உன்னை நோக்கி தானடா வருவா. வந்து நின்மேல் பூசல் செய்ய. அதனால அத்தனை பேரும் கம்பு கழி குச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டா. எங்க இத்தனை பேர் வீட்டு குழந்தையும் அடிச்சிருக்கானா அந்த கிருஷ்ணன், அவனை நாங்க அடிக்கிறோம்னு வந்து நின்மேல் பூசல் செய்ய, உன்னை தேடி வந்து பூசல் செய்ய சண்டை போடுறதுக்காக வரா. வந்த இடத்துல நீயாவது கொஞ்சம் புதுசா தெரியாம பண்ணிட்டேன், க்ஷமிச்சுக்கோங்க, இனிமே ஒழுங்கா இருக்கேன் அப்படி சொல்ற பிள்ளையா இருந்தா பரவாயில்ல. நீ என்ன பண்றேன்னா வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா. இங்க வாழ்தல்னா ரசித்தல்னு அர்த்தம். ஒருத்தர் லைஃபை என்ஜாய் பண்ணார்னா எப்ப அவன் வாழறான்னு சொல்றோம் பாருங்க. இங்க வாழ்வதுன்னா லிவிங் லைஃப்னு அர்த்தம் இல்ல, என்ஜாய் பண்றதுன்னு அர்த்தம். வாழவல்ல, எவ்வளவு அழகான வார்த்தை பிரயோகம் பாருங்க. சில பேர் சொல்லுவோம் அவனுக்கெல்லாம் வாழ்வுப்பா, எப்படி வாழறான் பாருங்கிறோம். ஜஸ்ட் லிவிங்னு அர்த்தம் இல்ல, பெருசா சந்தோஷமாக இருக்கிறான்னு அர்த்தம். வாழ வல்ல இவ அத்தனை பேர் கம்பு எடுத்துன்னு இருந்தா, ஐ எல்லாரும் கம்போட வந்துட்டாளா ரொம்ப சந்தோஷம்னு வாழ வல்ல. ஏண்டா அதை பார்த்து இப்படியாடா என்ஜாய் பண்ணுவ? வாசுதேவான்னா எதுக்கு வாசுதேவான்னு கூப்பிட்டான்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நீ வளர்றது வேணா நந்தகோபன் யசோதை மகனா வளரலாம், நீ பிறந்தது வசுதேவன் பிள்ளை தானே. வாசுதேவன்னா வசுதேவன் மகன் அர்த்தம். ஏண்டா வசுதேவர் எவ்வளவு சாஃப்டான ஆளு. பொதுவா புலிக்கு பிறந்தது பூனையா இருக்குமான்னு சொல்லுவா, இது பூனைக்கு பிறந்தது புலியா இருக்கே. வசுதேவர் பூனை மாதிரி அவ்வளவு சாதுவா இருப்பார். அவர் எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேச மாட்டார், அதிர்ந்து பேச மாட்டார், அவ்வளவு சாஃப்ட். அவருக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமாடா பண்ணுவ வாசுதேவா? அப்ப நான் என்ன பண்றது? நீங்க கவலைப்படாதீங்க, நான் இப்ப அவனை வீரன் பாருங்கன்ட்டு நான் அப்படி தாம்பு கயிறால் நாலு அடி அடிச்சாதான் அவா சரின்ட்டு வெளில போவா. அதுக்காக இப்படி பண்ணேன்டா, என்ன பண்றது? நீ யார் கட்டுப்பாட்டுக்கும் வரமாட்டேங்கிறியே, இத்தனை பேரும் அடிக்க வந்தா வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா. நீ அதை பார்த்து சிரிச்சிடா, ஆஹா வாங்கோ வாங்கோன்னுலாம் சொன்னா உன்னை அடிச்சுட்டு தானே போவா. அவள்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தத்தானே நான் உன்னை கட்டி போட்டேன். என்னை போய் நீ இப்படி தப்பா புரிஞ்சுக்கலாமா? இதுல உங்க அப்பா நந்தகோபர்னு ஒருத்தர் இருக்கார் பாரு. ஏன்னா மனைவிகளுக்கெல்லாம் எப்போதும் கணவனை ரெண்டு வார்த்தை சொல்லணும், மங்களாசாசனம் சொல்லிட்டா. உந்தையார் உன் திறத்தர் அல்லர். உந்தையார் உன்னுடைய தந்தை ஒருத்தர் இருக்காரே, இப்போ வளர்ப்பு தந்தை நந்தகோபர், உந்தையார் உன் திறத்தர் அல்லர். திறத்தர் அப்படின்னா உன்னை என்ன பண்ற என்ன ஏதுன்னு நோட் பண்ணணும், வாட்ச் பண்ணணும். திறத்தர் அல்லர்னா உன்னை நோக்கவே மாட்டேங்கிறார், கண்டுக்கவே மாட்டேங்கிறார். அவர் பாட்டுக்கு வேலை வேலை. நிறைய மனைவிகள் கணவனை சொல்லுவா பாருங்க, உங்களுக்கு வேலை தான் எப்ப பார்த்தாலும், நீங்க வீட்டை பாக்குறது இல்ல, மனைவியை பாக்குறது இல்ல, குழந்தைய பாக்குறது இல்ல. யசோதை நாள்ல இருந்தே இது இருக்கு. பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, உந்தையார் உன் திறத்தர் அல்லர். உங்க அப்பா நந்தகோபர் உன்னை கண்டுக்கிறதே கிடையாது. அவருக்கு தோட்டம் இருக்குங்கிறார், துறவு இருக்குங்கிறார், வயல்வெளி பக்கம் போறேங்கிறார், மாடுகளை மேய்க்கணுங்கிறார், அதை போய் பார்வையிடணுங்கிறார், எங்கேயோ வெளியில கிளம்பி போயிடுறார். அப்புறம் திடீர்னு கேட்டா மாட்டு வண்டி வாங்கிட்டு வந்தேங்கிறார். உந்த யார் உன் திறத்தர் அல்லர். உங்க அப்பா நந்தகோபர் உன்னை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், உன் திறத்தர் அல்லர்னா உன் சேஷ்டைகளை நோக்கும் தன்மையை உடையார் அல்லர். நீ என்ன பண்ற ஏது பண்ற இது எதுவுமே அவருக்கு தெரிய மாட்டேங்கிறது. He is unknown of all your mischiefs. அவருக்கு இதை பத்தி எதுவுமே தெரிவதில்லை. சரி, இப்ப நான் தான் பொறுப்பு எடுத்துக்கணும். இப்ப அப்பா பொறுப்பு இல்லாம போயிட்டார், அப்ப நானாவது பொறுப்பா உன்னை கண்டிக்கணும்னா உன்னை கட்டுப்படுத்தும் ஆற்றல் எனக்கு இல்லடா. உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன். உன்னை நான் இவ்வளவு விஷமம் பண்ற உன்னை நான் அப்பாவும் சரியா கவனிக்காத இடத்துல தாயான நான் ஒன்று கொஞ்சம் கூட, ஒன்றுன்னா கொஞ்சம் கூடன்னு அர்த்தம், உறப்ப மாட்டேன். உறப்புதல்னா அட அதட்டி அடக்கி வைக்கிறதுன்னு அர்த்தம். ஆனா எனக்கோ உன்னை அதட்டணும்னு தோண மாட்டேங்கிறது, மிரட்டி கண்ட்ரோல் பண்ணணும்னு தோண மாட்டேங்கிறது. அதனால உறப்ப மாட்டேன், நான் கண்ட்ரோல் பண்றது இல்லை. அப்ப அவர் கண்டுக்கிறதே இல்லை.
நான் கண்டு கொண்டாலும் கட்டுப்படுத்துறது இல்ல, அப்பா கண்டுக்கிறது இல்ல, அம்மா கட்டுப்படுத்துறது இல்ல. உந்தையார் உன் திறத்தர் அல்லர், உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன். இப்படியே தறிகெட்டு உன்னை விட்டா என்னடா ஆகும்? நந்தகோபன் அணி சிறுவா. இங்க பாருங்க, அதாவது நல்ல குழந்தையா இருந்தா பொதுவா அம்மா என்ன சொல்லுவாளாம், என் கண்ணேம்பா விஷமம் பண்ணா உங்க அப்பா எப்படி பெத்து வச்சிருக்காருன்னு அவரை சொல்லிடுவாளாம். நந்தகோபன் அணி சிறுவா, நந்தகோபனுடைய அணினா அழகானன்னு அர்த்தம். அணி சிறுவா அழகான சிறுவனே. இந்த இடத்துல அணி அழகுங்கிறது விபரீத லட்சணைன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். அழகான குழந்தைடா நீ, நல்ல அழகு சொல்றோம் இல்லையா, இந்த அழகுல இருந்தா எப்படி விளங்கும் கேட்போமா இல்லையா? அந்த அழகுதான் அணி. இங்க நந்தகோபன் அணி சிறுவா, நந்தகோபனுடைய அழகான பிள்ளைடா நீ, இவ்வளவு விஷமம் பண்றியே, இதெல்லாம் பண்ணிட்டு போ. இப்ப நான் உங்ககிட்ட விஷமம் பண்ணாதேன்னு சொல்ல வரல. நான் சுரந்த முலையுணாயே, நான் சுரக்கக்கூடிய முலை அந்த தாய்ப்பால், அந்த தாய்ப்பாலை நீ குடிக்கணும் தானடா இவ்வளவு கேட்டுட்டு இருக்க. இப்போது சுரந்த என் மார்பகத்திலிருந்து பார் பால் சுரந்து வந்து கொண்டிருக்கிறது, அந்த தாய்ப்பாலையாவது குடிச்சுட்டு விஷமம் பண்ணுடா, விஷமம் பண்றதுக்காவது தெம்பு வேணுமே, அதுக்காகவாவது தாய்ப்பால் குடிடான்னு கேட்பதுதான் மூன்றாவது பாசுரம். தம் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார், வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா. உந்தையார் உன் திறத்தரல்லர், உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன், நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முலையுணாயே. தம் தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மாராவார் தரிக்ககில்லார், வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழவல்ல வாசுதேவா. உந்தையார் உன் திறத்தர் அல்லர், உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன், நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முலையுணாயே. தங்கள் தங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் அழுதுண்டே வீட்டுக்கு போனா அவ அம்மா சும்மா இருக்க மாட்டா, கோபம் வரும், அதனால உன்னோட சண்டை போட வருவா. நீ அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சேன்னா வசுதேவர் மகன் இப்படி பண்ணலாமாப்பா, உங்க அப்பாவோ உன்னை கண்டுக்கிறதே இல்லை, என்னாலேயோ உன்னை கட்டுப்படுத்த முடியல, அதனால நந்தகோபனுடைய அழகான பிள்ளைய கொஞ்சம் நான் சுரந்த தாய்ப்பாலையாவது குடிச்சிட்டு போய் விஷமம் பண்ணுங்கிறது தான் மூன்றாவது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: If your friends return to their homes crying, their mothers will get angry and they will come to fight with you. But oh Vasudeva, you are enjoying the way they are fighting with you. No, your, your father Nandagopa is not caring about you. I am unable to control you. Oh, the handsome child of Nandagopa, at least please drink the mother's milk from me என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்பயாவது கிருஷ்ணன் ஒத்துண்டானா, தாய்ப்பால் குடிச்சானான்னா அவன் அதெல்லாம் உறுதியா இருக்கான். நீ என்ன சொன்னாலும் நான் எழுதுகிறது இல்லை, என்னை பத்தி நீ குறை சொல்லிட்டு இருக்க, பசங்களை அடிச்சேன் புடிச்சேன் இதெல்லாம் பத்தி பேசுற, எழுந்துக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணிதான் எழுப்புவது? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.